புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியாரின் ஐம்பத்தெட்டாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புரட்சி பாரத கட்சியின் தலைவரும் கே வி குப்பம் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தியாரின் ஐம்பத்தெட்டாவது பிறந்தநாள் விழாவானது அவரது சொந்த ஊரான ஆண்டர்சன்பேட்டையில் உள்ள இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. இவர் பிறந்தநாளை விழாவை முன்னிட்டு புரட்சி பாரத கட்சியின் மாநில முதன்மைச் செயலாளர் ருசேந்திரகுமார், மாநில செயலாளர் டி கே சீனிவாசன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய தலைவர் செங்காடு எஸ் ராமு ஆகியோர் ஜெகன்மூர்த்தியாரை நேரில் சந்தித்து பூங்கொத்தை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ச்சியாக மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நீண்ட வரிசையில் நின்று அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வந்துடுண்ணா, வந்துடுண்ணா.
Yeah.